இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு பொதுவான வியாதி என்ன தெரியுமா? பிஸி. யாரை கேட்டாலும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா ரொம்ப பிஸிங்க, மூச்சு விடக்கூட நேரம் இல்லைன்னு சொல்றது தான் இன்னைக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்ங்கிறது உலக மகா பணக்காரர் அம்பானிக்கும் ஒண்ணுதான், காலையில எழுந்து ஆட்டோ ஓட்டுற அண்ணனுக்கும் ஒண்ணுதான். ஆனா சிலர் மட்டும் எப்படி எல்லாரையும் சந்திச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஜாலியா இருக்காங்க. நாம மட்டும் ஏன் ஐயோ டைம் பத்தலையேன்னு நேரத்தை துரத்திட்டு ஓடிக்கிட்டே இருக்கு? இதுக்கு பதில் சொல்ல நான் உங்களுக்கு ஒரு மனுஷனை அறிமுகப்படுத்த போறேன். அவரோட வாழ்க்கையில அவருக்கு நடந்த விஷயத்த என்கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. அது எனக்கு நிறைய புரிதல்களை உருவாக்குச்சு. உங்களுக்கும் நிச்சயம் உருவாக்கலாம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. வணக்கம், நான் தேவா. நம்ம குமார் அண்ணே மதுரையில இருக்கிற சிம்மக்கல் பகுதியில ஒரு சின்ன சைக்கிள் கடை வச்சிருந்தாரு. அவருக்கு ஒரு 50 வயசு இருக்கும். கையெல்லாம் எப்பவும் கிரீஸ் ஒட்டி இருக்கும். நெத்தியில விபூதி பட்ட, வேர்வை வழிஞ்சு ஓட, பரபரப்பா எப்பவுமே சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மனுஷன். காலையில சற்ற திறந்ததுல இருந்து ராத்திரி பூட்டுற வரைக்கும் அவரோட தாரக மந்திரம் ஒன்னே ஒண்ணுதான், டைம் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு நாள் காலையில ஒரு வயசான பெரியவர் வர்றாரு. தம்பி குமார், சைக்கிள்ல டியூப் போயிருச்சு போல, கொஞ்சம் மாத்திருப்பான்னு சொன்னா குமார் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார். டயரை கலட்டிக்கிட்டே, ஐயா எவ்வளவு சைக்கிள் நிக்குதுன்னு பார்த்தீங்கல்ல, இப்பதான் உங்களுக்கு பஞ்சர் ஆகணுமா? உடனேவா நான் சரி பண்ணி கொடுக்க முடியும்? நீங்க வண்டியை விட்டுட்டு போங்க, ராத்திரி தாரேன் அப்படின்னு கொஞ்சம் எரிஞ்சு விழுவார். அந்த பெரியவரும் பரவாயில்லப்பா அப்படின்னு அமைதியா போயிடுவார். தன்னோட மகன் அவர்கிட்ட வந்து, அப்பா நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சிருக்காங்க, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு டீச்சர் சொன்னாங்கன்னு சொன்னா கூட குமாருக்கு கோபம் வந்து, டேய் இங்க நிக்க கூட நேரம் இல்லாம நான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், இதுல மீட்டிங்கு அது இதுன்னு வந்து அங்க உட்காந்து வெறுமனே கதை கேட்க சொல்றியா? அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, வேணா உங்க அம்மாவை கூட்டிட்டு போ அப்படின்னு பையனை விரட்டி விட்டுருவார். சரி, மனைவி கிட்டையாவது அன்பா இருப்பாரான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவங்க எங்கேயாவது ஆசையா என்னை இங்கிட்டு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாலும், ஏன் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்கணும்னு சொன்னா கூட அவர் சொல்ற ஒரே ஒரு பதில் நேரம் இல்லைங்கிறது தான். நான் இங்க போகணும்னு ஆசையா மனைவி கேட்கிறப்போ அவர் இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி டைம் இல்லைன்னு சொன்னா அவங்களோட ஆசையை அவங்க குழி தோண்டி புதைச்சிருவாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய வேடிக்கை இருக்கு. இப்படி யாருக்கும் எதுக்கும் நேரம் ஒதுக்காத நம்ம குமாரண்ணே சாயங்காலம் 7 மணி ஆச்சுன்னா பக்கத்துல இருக்கிற டீ கடை பெஞ்சில் உட்காந்து ஒரு டீயை குடிச்சுக்கிட்டு அவர் பேசுற கதையெல்லாம் அவருக்கும் அந்த சூழலுக்கும் சம்பந்தமே இல்லாதது.
உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களையும் பத்தி பேசுவார். பெத்த மகனோட படிப்பு விஷயத்த பேச நேரமில்லாத அவருக்கு நாட்டோட பொருளாதாரத்தை பத்தி பேச நிறைய நேரம் இருந்துச்சு. நம்ம கூட சில நேரங்கள்ல இப்படிதான் ஏதோ முக்கியமான விஷயங்களை விட தேவையில்லாத நிறைய கதைகள் பேசுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறோம். இப்படி போயிட்டு இருந்த குமாரனோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா இயற்கை அவரோட தப்பை சுட்டி காட்ட முடிவு பண்ணிச்சோ என்னவோ தெரியல, தன்னோட அண்ணன் பையன் ஒருத்தன் கால் பண்ணான். குமாரண்ணனுக்கு அவரோட அண்ணன் பையனா ரொம்ப பிடிக்கும். கால் பண்ணி, இந்த வாரம் நம்ம ஊர்ல திருவிழா இருக்கு, 10 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது, சொந்த பந்தமெல்லாம் வர்றாங்க, நீங்க கண்டிப்பா வரணும், வந்துருங்கன்னு ஆசையா கூப்பிட்டான். குமார் மனசுக்குள்ளேயும் போகணுன்ற ஆசையெல்லாம் இருக்கு. ஆனாலும் அவருக்கு டைம் இல்லையே. அந்த ஒரு உணர்வுனால, உனக்கு தெரியாது இல்லை, இங்க நிறைய வேலை கிடக்கு, என்னால வர முடியுமான்னு தெரியல, நீங்களே எல்லாம் நல்லபடியா கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அவங்க அண்ணன் பையன் விடவே இல்லை. மறுபடியும் ரொம்ப கெஞ்சி பார்த்தா. ஆனா குமார் கண்டிப்பா முடியாதுன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டார். இயற்கை அவருக்கு பாடம் கத்து கொடுக்க முடிவு பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன். திருவிழா நாள் அன்னைக்கு காலையில குமார் வீட்டுல இருந்து கிளம்புறாரு கடைக்கு. அவரோட பழைய சைக்கிள் எடுத்தா அதுல ரொம்ப காத்து கம்மி ஆயிருக்கு. டென்ஷன் ஆயிட்டார். இந்த சைக்கிள்ல காத்தடிக்க கூட எனக்கு நேரம் கிடைக்கலையேன்னு சலிச்சுக்கிட்டார். அந்த அரைகுறை காத்தோட சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு மெதுவா வர்றார். வழக்கம் போல கடையை திறக்கிறாரு. சாவியை போட்டு கடையை திறக்கிற அந்த நொடி ஒரு லாரி கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறா ஓடி வருது. ஒரு பெரிய சத்தம். குமார் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த லாரி நேரா வந்து குமார் கடைக்கு முன்னாடி வேப்ப மரத்து மேல மோதிருச்சு. அந்த வேகத்துல மரம் முறிஞ்சு விழுந்து கடையோட முன்பக்கம் அப்படியே இடிஞ்சிருச்சு. புழுதி மண்டலம் கிளம்பி அந்த இடமே ஒரு புகைக்காடா மாறிடுச்சு. எல்லாரும் ஐயையோன்னு ஓடி வர்றாங்க. புழுதி அடங்குனதுக்கு அப்புறம் பார்த்தா குமார் ஒரு ஓரமா அதிர்ச்சியில சிலையா நிக்கிறார். லாரி மோதுனது மரத்துலதான். ஆனா குமார் மட்டும் ஒரு நிமிஷம் முன்னாடியே கடையை திறந்திருந்து உள்ள போய் உட்கார்ந்திருந்தா அந்த மரம் விழுந்ததுல கடைக்குள்ளேயே நசுங்கி போயிருப்பார். அவர் கை காலெல்லாம் நடுங்குது. கடவுளே, இன்னும் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் நான் முன்னாடி வந்திருந்தா என் கதை முடிஞ்சிருக்குமே. டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த எனக்கு பூமியில வாழ்றதுக்கே டைம் முடிஞ்சிருக்குமேன்னு யோசிச்சு பார்த்ததுல வேர்த்து விறுவிறுத்து போயிட்டார். அவர் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்றதுக்குள்ள அவரோட போன் அடிச்சது. அண்ணன் பையன்தான். எடுக்கலாமா வேணாம்னு யோசிச்சுக்கிட்டே எடுக்கிறார். நீங்க வராதது ஒரு விதத்துல நல்லதா போச்சு. குமாருக்கு ஒன்னும் புரியல. என்னடா சொல்றேன்னு கேட்கிறார். நீங்க வர்றதா இருந்தா காலையில 8 மணி பஸ்ல தான் வந்திருப்பீங்க. திடீர்னு அந்த பஸ் ஊரை விட்டு தாண்டறதுக்குள்ள ஒரு மரத்து மேல மோதிருச்சு, கட்டுப்பாட்டை இழந்து. அதனால நீங்க வராம இருந்தது உண்மையிலே நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டான். இதை கேட்டதும் குமார் அப்படியே இடிஞ்சு கடவாசல்ல உட்கார்ந்துட்டார். அப்பதான் அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் உலுக்கி எடுக்குது. ஏன்னா அந்த நொடி அவரோட வேலை, காசு, பணம் இது எதுவுமே ஞாபகத்துக்கு வரல.
அவருடைய குழந்தை, மனைவி, உறவுகள் இவங்க எல்லாரும் தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழணுங்கிற அவரோட ஆசை அப்பட்டமா அவருக்குள்ள இருந்து வெளியில வந்துச்சு. இவ்வளவு நாளும் நாம எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி சம்பாரிச்சு முடிச்சு நிம்மதியா அவங்க கூடலாம் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த ஆசை ஒரு கணம் சதஞ்சு போயிருக்குமேன்னு யோசிக்கும் போது இடிஞ்சு போயிட்டார். அந்த விபத்து ஏற்படுத்தின தாக்கத்தை விட அவர் மனசு அவருக்கு கொடுத்த தாக்கம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. டைம் இல்லை டைம் இல்லைன்னு ஓடிக்கிட்டே இருந்தனே, என் டைம் எப்ப வேணும்னாலும் முடிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே, இப்போ என்னால செய்யக்கூடிய அந்த நல்ல விஷயங்களை, சந்தோஷமான விஷயங்களை நான் இன்னும் செய்யாம எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எனக்கு எதுவுமே புரியலையேன்னு அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டார். என்னோட ஆசைக்கும் கனவுக்கும் உதவாத இந்த ஓட்டம் எதுக்கு? இனிமேலாவது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கொடுத்து வாழ்க்கைய வாழணும்னு முடிவு பண்றார். அந்த முடிவு குமாரோட வாழ்க்கையே மாத்திருச்சு. அடுத்த நாளே கடையை சரி பண்றாரு. பழைய குமார் அங்க இல்லை. கஸ்டமர் வந்தா, வாங்க சார் உட்காருங்க, 10 நிமிஷத்துல முடிச்சு தரேன்னு சிரிச்ச முகத்தோட சொன்னார். வேலை நிறைய இருந்தா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, 1 மணி நேரத்துல நான் முடிச்சு தரேன்னு ரொம்ப பக்குவமா பேச தொடங்கினார். சாயங்காலம் ஆனா 7 மணிக்கு கடையில உட்காந்து தேவையில்லாத கதைகள் பேசுறதெல்லாம் நிறுத்திட்டு தான் மகன் கூட போய் நேரத்தை செலவு பண்ணார். வீட்டுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தார். ஒரு நாள் கடைக்கு லீவு போட்டு தான் மனைவியை கூட்டிட்டு அவங்க எங்க ஆசைப்பட்டாங்களோ அங்க போயிட்டு வந்தார். மகன் கூடையும் மனைவி கூடயும் இருந்த அந்த தருணங்கள் அவருடைய மனசுல அவ்வளவு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. இவ்வளவு நாளா இதை மிஸ் பண்ணிட்டா இந்த விஷயத்தை உருவாக்கணும்னு நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா ஓடிக்கிட்டு இருந்தேன்றது அவருக்கே அவரை பார்த்து சிரிக்கணும்னு தோணுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட அண்ணன் பையனும் கடைக்கு வந்தான். நல்ல கடை எப்பவும் கூட்டமா இருக்கு, எப்பவும் போல. முன்ன விட கடை அதிகமான கூட்டமா இருக்கு, ஆனா நீங்க எப்பவும் ரிலாக்ஸா இருக்கீங்களே, நீங்க இப்படி இருந்து நான் பார்த்தது இல்லையேன்னு கேட்டான். அதுக்கு குமார் சொன்னாரு, பணம் தான் முக்கியம், வேலை தான் முக்கியம், அது இருந்தாதான் நம்ம உறவுகளோட எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால முதல்ல பணத்தெல்லாம் சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நேரம் ஒதுக்குவோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வாழ்க்கை எப்ப என்ன நடக்கும், எப்படி நடக்கும் நமக்கு தெரியாது. எது இருக்கோ இருக்கு போதே அதை அனுபவிச்சுக்கணும்னு இயற்கை எனக்கு பாடம் சொல்லி கொடுத்துருச்சு. அதுல இருந்து இப்போ எனக்கு நிறைய நேரம் இருக்கு, எது முக்கியமோ அதை நான் செய்யறேன். உண்மையிலே வாழ்க்கை இப்பதான் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னார்.
இந்த கதை குமாருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமானது. ஒருவேளை நீங்களும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான். ஆனா அது எதுக்காக, என்ன நோக்கத்துக்காக, அதுவும் பார்க்கப்படணும். உங்க உறவுகளோடையும் நேரத்தை செலவிடுங்க. எல்லா விஷயங்களும் முக்கியம், ஆனா எல்லாத்துக்கும் நேரம் கொடுக்கறதும் முக்கியம். இதை முதல்ல செய்வோம், அதை அப்புறம் செய்வோம்னா காலமும் நேரமும் என்ன செய்யும்னு நமக்கு தெரியாது. இருக்கிறத இருக்கும்போதே நாம அனுபவிச்சிடணும். சில விஷயங்கள் நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. உங்க குழந்தையுடைய குழந்தை பருவ சிரிப்பு, அழுகை, சந்தோஷம், அந்த மழலையுடைய விளையாட்டு, இது எதுவுமே திரும்ப கிடைக்கிறது வாய்ப்பில்லை. அந்த நேரத்துல வேலை வேலைன்னு ஓடி நாம எல்லாத்தையும் மகளுக்காக மகனுக்காக செஞ்சு முடிச்சிட்டு நம்ம நிம்மதியா அவங்களோட நேரம் செலவு பண்ணலான்னா நீங்க திரும்ப பெற முடியாத பல விஷயங்களை இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி பொக்கிஷங்கள் நிறைய இருக்கு நம்ம லைஃப்ல, திரும்ப கிடைக்காதது. அதை இருக்கும்போதே அனுபவிச்சிருங்க. யாராவது நேரம் இல்லை, வேலை முக்கியம்னு சொன்னாங்கன்னா மறக்காம இந்த கதையை அவங்க கூட பகிர்ந்துக்கங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றிகள் கோடி.